ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து 6th standard first டேர்மில் இருக்கக்கூடிய 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ்ச்சொற்கள். ஸோ இதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் பர்சனலாக நான் படிக்கிறதுக்கு இந்த ஷார்ட்கட் வந்து நான் க்ரியேட் பண்ணது. ஸோ இதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இது ஓகே அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். வேளாண்மை லா இருக்கா? ஸோ கலித்தொகை திருக்குறள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேளாண்மையில் லா இருக்கு. ஸோ கலித்தொகை திருக்குறள், இதுலேயும் வந்து லா இருக்கு, இதுலேயும் வந்து லா இருக்கு. அப்புறம் உழவர், உழவர்களாம் வந்து நல்லவங்க. ஸோ நற்றிணை. அப்புறம் பாம்பு, இந்த மாதிரி அனிமல் நேம்ஸ் வரதெல்லாம் பார்த்துக்கோங்க. பாம்பு, முதலை, அப்புறம் மீன், செய், மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளோட நேம் கரெக்டா? பாம்பு, முதலை, மீன், இது மூணுமே வந்து குறுந்தொகை. இது எல்லாமே குட்டியா இருக்கும். பாம்பு வந்து குட்டியா இருக்கு, ஸோ குறுந்தொகை. முதலையும் அதே மாதிரி குட்டியா இருக்கு. மீனும் பார்த்தீங்கன்னா குட்டியா இருக்கு. செய் குறுந்தொகை. செய்ன்றதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லெட்டர், அதாவது இது 2 லெட்டர்ஸ் தான் இருக்கு. ஸோ செய் வந்து குறுந்தொகை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெள்ளம். வெள்ளம் வரப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரும் பதற்றம் அடைகிறாங்க. ஸோ வெள்ளம் அப்படின்னா பதிற்று பத்து, பதற்றம் பதிற்று பத்து. கோடை முதலை வந்து பார்த்துட்டோம், குறுந்தொகை, குட்டியா இருக்குது முதலை. கோடை, இப்போ கோடை காலத்துல வந்து என்ன ஆகும்? நம்ம ஸ்கின்லாம் வந்து டேன் ஆகுமா? ஸோ ஸ்கின் பேர்ன் ஆகும். அகம் அப்படின்னா ஹார்ட் சொல்லாமா? அகம். ஸோ கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட ஹார்ட் வந்து பேர்ன் ஆகுது. ஸோ கோடை அப்படின்னா அகநானூறு. கோடையில் ஹார்ட் பேர்ன் ஆகுது. ஸோ கோடைனா அகநானூறு. அப்புறம் உலகம். உலகத்தில் ஃபஸ்ட்டு தோன்றியதெல்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியர் வந்து வராரு. அதுக்கப்புறம் கிளவியாக்கும். இந்த கிழவின்றதை வந்து நம்ம கிழவின்னு வச்சுக்கலாம். ஸோ ஓல்ட் ஏஜ், வயசானவங்க, அவங்கள வந்து கிழவின்னு சொல்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ தொல்காப்பியர் ஃபஸ்ட்டு வராரு உலகத்தில். அதுக்கப்புறம் கிழவி வராங்க. அதுக்கப்புறம் வந்து முருகன் வராங்க. ஸோ தொல்காப்பியம், கிளவியாக்கும், திருமுருகாற்றுப்படை. அப்புறம் வந்து மருந்து. ஸோ மருந்து வந்து அகத்தையும் நம்மளோட குரலையும் வந்து சீராக்கும். அகம்னா ஹார்ட்டுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குரல் வந்து நம்மளோட வாய்ஸ், அகத்தையும் குரலையும் வந்து சீராக்கும் மருந்து. நெக்ஸ்ட் ஊர். ஊரில் இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காஃபி குடிச்சிட்டு காஃபி குடிக்கிறாங்க. அப்புறம் திணையை வந்து சாப்பிட்றாங்க. இது ரெண்டுத்தையும் வந்து அவங்க சாப்பிட்றாங்க. ஊரில் இருக்க மக்கள் வந்து காஃபி குடிக்கிறாங்க, அப்புறம் திணையை வந்து சாப்பிட்றாங்க. நெக்ஸ்ட் அன்பு, உயிர், மகிழ்ச்சி. இது மூணுத்தையும் வந்து ஒரே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒருத்தவங்க வந்து உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நான் அன்பு காட்டுறேன். அன்பு காட்டுறதுனால அவங்க வந்து உயிர் பொழைச்சிக்கிறாங்க, அதுக்கப்புறம் மகிழ்ச்சியா இருக்காங்க. இது மூணுத்துலயுமே பாத்தீங்கன்னா தொல்காப்பியம், திருக்குறள் எல்லாத்துலயுமே வரும். சென்டர்ல இருக்கிறது மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ அன்பு அப்படிங்கிறது வந்து பாசம், களவு அப்படிங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கக்கூடிய அன்பை தான் வந்து நம்ம களவியல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அன்புனா களவியல். உயிர் அப்படின்னா கிழவி வந்து உயிர் பொழைச்சிட்டாங்க. மகிழ்ச்சினா இந்த கற்பியலை வந்து நான் டீச்சுன்னு வச்சுக்கிறேன். ஸோ நம்ம ஒருத்தருக்கு டீச் பண்றோம் அப்படின்னா ஹாப்பினஸோட மகிழ்ச்சியா டீச் பண்ணணும். மீன் ஆல்ரெடி பார்த்துட்டோம், மீன் குட்டியா இருக்கு, குறுந்தொகை. புகழ் அப்படின்னா தொல்காப்பியரோட புகழ் வந்து வேற்று இடத்துல எல்லாமே வந்து பரவிடுச்சு. அதாவது உலகம் ஃபுல்லா வேற வேற இடத்துக்கு எல்லா இடத்துக்குமே வந்து பரவி இருக்கு. புகழ், தொல்காப்பியரோட புகழ் வந்து எல்லா இடத்துக்குமே வந்து பரவி இருக்கு. அரசு பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் நல்லா ஆட்சி பண்ணுது அப்படின்னா அதோட புகழ் வந்து எல்லா இடத்துக்குமே வந்து பரவும். ஸோ அதே மாதிரி திருக்குறளோட புகழ் வந்து எல்லா இடத்துக்குமே பரவி இருக்கு. அரசு அப்படின்னா திருக்குறள் ரெண்டுமே வந்து புகழ் எல்லா இடத்துக்குமே பரவி இருக்கு. செய் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இது ரெண்டு எழுத்து தான் இருக்கு, அதனால குறுந்தொகைன்னு வச்சுக்கலாம். இது இல்லாம விலங்குகளோட நேம் வந்தது அப்படின்னா அது எல்லாமே குட்டியா இருக்கு, ஸோ குறுந்தொகைன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து செல். செல்னா வந்து போறது. ஸோ காஃபி குடிச்சிட்டு எல்லாரும் வந்து வெளியே போறாங்க. புறம்னா வெளியே வா. ஸோ காஃபி குடிச்சிட்டு எல்லாமே வெளியே போறாங்க. பார் அப்படின்னா உலகமா, உலகம் வந்து ரொம்பவே பெருசா இருக்கு. பார் அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை, உலகம் வந்து பெருசா இருக்கு. ஒளி, ஒளினா வந்து நம்ம கில் பண்றோம், அவங்கள வந்து கொலை பண்றோம். யார? தொல்காப்பியரையும் கிழவியும் வந்து நம்ம கொலை பண்றோம். ஸோ ஒழினா தொல்காப்பியம் மற்றும் கிளவியாக்கம். நெக்ஸ்ட் வந்து முடி. முடினா கம்ப்ளீட், ஒரு ஏதோ ஒன்றத்தை வந்து நம்ம செஞ்சு முடிக்கிறோம். ஸோ அதை வந்து நான் எப்படி செய்யறேன்னா காஃபி குடிச்சிட்டு வினைனா செயலா, ஸோ காஃபி குடிச்சிட்டு நான் வந்து அந்த செயலை செஞ்சு முடிக்கிறேன். முடி அப்படின்னா காஃபி குடிச்சிட்டு செயலை செஞ்சு முடிக்கிறேன். முடி மீன்ஸ் தொல்காப்பியமும் வினவியலும் வரும். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வேளாண்மையில லா இருக்கு. ஸோ கலித்தொகையில இங்க வந்து லா இருக்கு, திருக்குறள்ல இங்க வந்து லா இருக்கு. வேளாண்மையில லா இருக்கிறதுனால கலித்தொகையில லா வருது, திருக்குறள் லா வருது. உழவர்கள் எல்லாருமே நல்லவங்க, உழவர் நற்றிணை. பாம்பு குட்டியா இருக்கு, பாம்பு குறுந்தொகை. வெள்ளம் வரப்ப பதற்றம் அடையிறோம், பதிற்று பத்து. முதலை வந்து குட்டியா இருக்கு, குறுந்தொகை. கோடை காலத்துல வந்து என்னோட ஹார்ட் பேர்ன் ஆகுது, கோடை அகநானூறு. உலகத்துல ஃபர்ஸ்ட் தோன்றியது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியர், கிழவி, முருகர். ஸோ உலகம் வந்துச்சுன்னா தொல்காப்பியம், கிளவியாக்கம், திருமுருகாற்றுப்படை. மருந்து வந்து என்னோட ஹார்ட்டையும் குரலையும் வந்து சீராக்குது. மருந்து வந்ததுன்னா அகநானூறு மற்றும் திருக்குறள். ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் காஃபி குடிச்சிட்டு காஃபி குடிக்கிறாங்க, அப்புறம் திணையை வந்து சாப்பிட்றாங்க. ஸோ ஊர் வந்தது அப்படின்னா தொல்காப்பியம் மற்றும் அகத்திணையியல். அன்பு, உயிர், மகிழ்ச்சி எல்லாமே ஒரே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒருத்தங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நான் அன்பு காட்டுறேன். அன்பு காட்டுறது மூலமா அவங்க உயிர் பொழைக்கிறாங்க, அதுக்கப்புறம் மகிழ்ச்சியா வந்து இருக்காங்க. ஸோ அந்த தொல்காப்பியம் திருக்குறள் ரெண்டுமே வந்து பழமையான நூல்கள் தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த நடுவில் இருக்கிறது மட்டும் சேஞ்ச் ஆகும். அன்பு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கக்கூடியது அன்பு களவுன்னு சொல்லலாம். ஸோ அன்புனா களவியல். உயிர் கிழவி வந்து உயிர் பொழைச்சிக்கிறாங்க, உயிர் கிளவியாக்கும். மகிழ்ச்சி கற்பியல். நான் வந்து டீச் பண்றப்ப ரொம்பவே மகிழ்ச்சியா டீச் பண்ணுவேன். மீன் வந்து குட்டியா இருக்கு குறுந்தொகை, மீன் குறுந்தொகை. புகழ், தொல்காப்பியரோட புகழ் வந்து எல்லா இடத்துக்குமே பரவி இருக்கு, வேற்று இடத்துக்கு எல்லாமே வந்து பரவி இருக்கு. புகழ் வந்து தொல்காப்பியம் மற்றும் வேற்றுமையியல். அரசு வந்து நல்லா ஆட்சி பண்றாங்கன்னா அவங்களோட புகழ் எல்லா இடத்துக்குமே பரவி இருக்கும். திருக்குறளோட புகழ் வந்து எல்லா இடத்துக்குமே பரவி இருக்கு. ஸோ ரெண்டுத்தோட புகழுமே எல்லா இடத்துக்கும் பரவி இருக்கிறதுனால அரசு வந்து திருக்குறள். செய் வந்து ரெண்டு எழுத்து தான் இருக்கு, குட்டி, ஸோ குறுந்தொகை. செல், காஃபி குடிச்சிட்டு நம்ம வந்து புறம் போறோம், வெளியே போறோம். செல்னா தொல்காப்பியம் மற்றும் புறத்திணையியல். பார், உலகம் வந்து ரொம்பவே பெருசா இருக்கு. பார் அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை. ஒழி, நம்ம வந்து கொலை பண்றோம். யார? தொல்காப்பியரையும் கிழவியும் வந்து கொலை பண்றோம். ஒழி வந்ததுன்னா தொல்காப்பியம் மற்றும் கிளவியாக்கும். முடி, கம்ப்ளீட் பண்ற ஒரு ஒர்க்கு. ஸோ அது எப்படி பண்றேன்னா காஃபி குடிச்சிட்டு அந்த வினையை வந்து செய்யறேன். முடி அப்படின்னா தொல்காப்பியம் மற்றும் வினையியல். இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த மாதிரியான காணொலிகள் நீங்கள் மேலும் மேலும் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.